Chennai Vadapalani அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். வாகன நிறுத்தும் இடத்தில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தின் காரணமாக ஏற்பட்ட புகை மூட்டத்தில் மூச்சு திணறி இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் தமிழரசியிடம் மேலதிக தகவல்களை பெறலாம். தமிழரசு, இப்போ இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டது, விபத்தால ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை முதல்ல சொல்லுங்க. எத்தனை மணிக்கு இந்த தீ விபத்து ஏற்பட்டது?
சரண்யா, அதாவது சென்னை வடபழனி அருகே தெற்கு பெருமாள் கோவில் வீதியில் அடுக்குமாடி குடியிருப்பானது இருக்கிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று காலை 4:30 மணி அளவில், அதாவது மின்கசிவு காரணமாக, தற்போது காவல்துறை தெரிவித்திருக்கக்கூடிய தகவலில் மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தரைத்தளத்தில் இங்கு பிரிண்டிங் பிரஸ் ஆனது இயங்கி வருகிறது. இந்த பிரிண்டிங் பிரஸில் அதாவது தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இதை அடுத்து மற்ற மாடிகள், இது வந்து 3 மாடி குடியிருப்பு. முதல் அதாவது தரைத்தளத்தில் பிரிண்டிங் பிரஸும் மற்ற 3 மாடிகளில் குடியிருப்பு இருக்கிறது. ஒவ்வொரு குடியிருப்பிலும் 5 வீடுகள் இங்கு இருக்கின்றது. அதே போல 4வது மாடியில் ஒரு வீடும் இருக்கிறது. மொத்தம் இந்த வீட்டிலிருந்து இறங்குவதற்காக 2 வழிகள் இருக்கின்றன. குறிப்பாக தரைத்தளத்தில் மின்கசிவு ஏற்பட்டு விபத்து ஏற்பட்டதும் தீப்பற்றி இருக்கிறது. இந்த கீழ் தரைத்தளத்தில் ஏற்பட்ட தீ மற்ற மாடிகளுக்கும் உடனடியாக பரவி இருக்கிறது. மேலும் கடுமையான புகை மூட்டமும் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அதிகாலை 4:30 மணி அளவில் உறங்கிக் கொண்டு இருந்தவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக முதல் தளத்தில் இருந்த ஒரு மூதாட்டி மீனாட்சி, இவருக்கு வயது 68. அதே போல அதே குடும்பத்தைச் சேர்ந்த 10 வயது சிறுமி ஷாலினி மற்றும் 3 வயது சிறுவன் சஞ்சய் ஆகியோர் இந்த விபத்தில் அதாவது மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்திருக்கின்றனர். அதே போல இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் 2வது மாடியில் வசிக்கக்கூடிய செல்வி என்பவர், இவருக்கு வயது 35. இவர் இந்த தீ விபத்து ஏற்பட்டதும் பதட்டத்தில் 2வது மாடியிலிருந்து கீழே குதித்திருக்கிறார். இதன் காரணமாக இவருக்கும் கடுமையான காயம் ஏற்பட்டு அவரும் கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதை தவிர்த்து அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் 10 வயது சிறுவன் ஐயப்பன், அதே போல 12 வயது இளைஞர் மார்டின், அதே போல அந்தோணி, இவருக்கு வயது 16, மேலும் தங்கமுத்து ஆகியோரும் அதாவது புகையின் காரணமாக மயக்கமடைந்து இவர்களும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த தரைத்தளத்தில் மற்ற குடியிருப்புகள் மற்றும் தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய பிரிண்டிங் பிரஸ் ஆகிய சொந்தமான இருசக்கர வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தின் காரணமாக இந்த இருசக்கர வாகனங்களும் இந்த தீ விபத்தில் எரிந்து நாசமாகி இருக்கின்றன. குறிப்பாக அதாவது கீழே வரக்கூடிய, அதாவது இந்த மேலே அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடியவர்கள் தீ விபத்து ஏற்பட்டதும் கீழே இறங்கக்கூடிய வழியிலும் தீ விபத்து ஏற்பட்டதன் காரணமாக இவர்கள் உடனடியாக கீழே வர முடியவில்லை. இதன் காரணமாக அருகில் இருந்த கட்டிடங்கள் வழியாக இவர்கள் கீழே இறங்கின்றனர். மேலும் அக்கம் பக்கத்தினர் இவர்களுக்கு உடனடியாக ஏணி, கயிறு உள்ளிட்டவற்றை கொடுத்து இவர்களை இறக்குவதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கின்றனர். இதையடுத்து சுமார் 5 மணி அளவில் இங்கு தீயணைப்பு வாகனமானது வந்திருக்கிறது. குறிப்பாக 1 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயணைப்பு வீரர்கள் இங்கு இருக்கக்கூடிய தீயை, பரவிய தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தின் காரணமாக 4 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் இந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினர் இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்தும் தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். சரண்யா.
தமிழரசி, தலைநகர் சென்னையின் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தில், அதாவது நெரிசல் அதிகமாக இருக்கும் வடபழனி போன்ற ஒரு இடத்தில் இவ்வளவு மோசமான ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அதை சுமார் 4:30 மணிக்கு ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் 5:30 மணிக்கு தான் தீயணைப்பு துறையினர் வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்த, விபத்து நடந்த இடத்திலிருந்து தீயணைப்புத்துறை எவ்வளவு தூரம் இருக்கும்? யார் முதலில் அங்கு தகவல் கொடுக்கப்பட்டது? சுற்றி இருப்பவர்கள் தீயணைப்புத்துறையினரின் இந்த நடவடிக்கை பத்தி என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க?
சரண்யா, அதாவது இந்த சம்பவமானது 4:30 மணி அளவில் நடந்திருக்கு. அருகில் இருக்க, அதாவது இந்த சாலையானது மிகவும் குறுகிய சாலை, அதிகமான நெரிசல் நிலவக்கூடிய சாலை, அருகில் ஏராளமான குடியிருப்புகளும் அதே போல கடை தெருவும் அதிகமாக இருக்கக்கூடிய சாலை. நாம் தற்போது பார்க்கலாம். இந்த சாலை அதாவது மிக குறுகலானது. அடுத்தடுத்து இந்த கட்டிடத்திற்கு அருகே தீ விபத்து ஏற்பட்ட இந்த கட்டிடத்திற்கு அருகே அடுத்தடுத்து குடியிருப்புகளும் அதிகமான குடியிருப்புகளும் இங்கு இருக்கின்றன. அதாவது இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த தீ விபத்து சம்பவம் ஏற்பட்டு சுமார் அரை மணி நேரம் தாமதமாகவே தீயணைப்பு வாகனங்கள் வந்ததாக தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக அதாவது தீ வந்து பரவியதாகவும் பலரால் கீழே வெளியே வர முடியாத நிலையும் ஏற்பட்டதாக கூறுகின்றனர். குறிப்பாக இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கக்கூடிய, அதாவது தீ விபத்து ஏற்பட்டு 3ஆம் மாடியில் இருந்து கீழே இறங்கிய சுரேஷ் என்ற இளைஞரிடம் இது பற்றி கேட்கலாம். வணக்கம். இப்போ நீங்க வந்து 3வது மாடியில இருந்தீங்க. இந்த சம்பவம் எப்படி ஏற்பட்டது? தீயணைப்பு வாகனம் எப்படி வந்தது? நீங்க எப்படி கீழே வந்தீங்க?
சார், எங்களுக்கே ஒரு 4:45 தான் தெரியும். கீழே ஒருத்தர் சொன்னதால் சத்தம் போட்டார், கீழே ஃபயர் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி சத்தம் போட்டார். நாங்கள் மேலே இருந்து பார்த்தோம். ஸோ அதுக்குள்ளே கீழே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தீ எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. எங்களால் கீழே வர முடியல. ஒரு புகை மண்டலமாகவும் சூழ்ந்ததால் எங்களாலையும் ஐஸை ஓப்பன் பண்ண முடியல. அதெல்லாம் கண்ணு எரிச்சலாகவும் இருந்துச்சு, சுவாசிக்கவும் முடியல. ஸோ நாங்கள் ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை லாக் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தோம். ஸோ இருக்க இருக்க எங்களாலேயும் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்து பில்டிங்கில் இருக்கிற மொட்டை மாடி வழியாக நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் வர்றதுக்கு வழி இல்லாமல் அந்த பாட்டியும் அவங்களோட பேர பசங்களும் கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. இரண்டாவது மாடியில் இருக்கிற ஒரு அம்மா வந்து குதிச்சிட்டாங்க, பயத்தில் குதிச்சிட்டாங்க. ஸோ அவங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அவங்களோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு இன்னும் சொல்ல தெரியல.
ஸோ ஃபர்தராக வந்தால் தெரியும். கீழே உள்ள அனைத்து வண்டிகளுமே ஒரு 10 to 15 வண்டி இருக்கும், 15 வண்டிகள் இருக்கும். அது டோட்டலாகவே எல்லாமே ஃபயரில் கருகிடுச்சு. கீழே மட்டும் ரொம்ப டேமேஜ். மற்ற 3 மாடிகளிலுமே பாதிப்பு எதுவும் கிடையாது. புகை மண்டலம் சொன்னதால் அந்த படிவங்கள் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி மேலே கிடையாது. ஃபயர் இன்ஜின் ஒரு 5 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. வந்து 5 நிமிடத்துலேயே அவங்க தீயை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எந்த விபத்துகளுமே ஏற்படலை.
இப்போத்தைய நேரத்துப்படி ஒரு 4 பேர் இறந்துருக்காங்க.
இப்போ நீங்க அருகில் இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரியான உதவி செஞ்சாங்க? நீங்க மேல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி வந்தீங்க? குறிப்பா உங்களுடைய தளத்துல, நான் தான் மூன்றாவது தளத்துல இருக்கிறீங்க, இங்க எவ்வளவு பேர் குடியிருக்காங்க?
ஆக்சுவலி கீழே ஒரு ஃபேமிலி தான். நாங்கள் கீழே வந்துட்டு போகிறதால அந்த பாட்டியும் அவங்க பேர பசங்க தான் இருக்கிறாங்க, அவங்க மட்டும் தான் இருந்தாங்க. நாங்கள் டெய்லியும் வந்துட்டு கீழே வந்துட்டு போவோம், அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. ரெண்டாவது மாடியில் 2 ஃபேமிலி இருப்பாங்க, மேலே எல்லாமே பேச்சுலர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதனால் கீழே 2 ஃப்ளோர்லையுமே அதிகமான குடும்பங்கள் எதுவும் கிடையாது. இந்த 3 ஃபேமிலி தான், எனக்கு தெரிஞ்சு 3 ஃபேமிலி தான் இருக்காங்க. ஸோ அவங்க அந்த 3 ஃபேமிலி தான் வர்றதுக்கு வழி இல்லாமல் அவங்க இதேமாதிரி கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் பக்கத்து மாடியில் கொஞ்சம் இறங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வழி இருந்ததால் நாங்கள் பக்கத்து வழியாக மாடியில் கீழே வந்துட்டோம்.
மொத்தத்தில் 15 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து 4 பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மீதி 9 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
சரண்யா, நம்ம இந்த சம்பவத்திலிருந்து பாதிக்கப்பட்டு வெளியே வந்தவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டோம். குறிப்பா மூன்றாவது மாடியில இருந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் வழியாக கீழே இறங்கியதாகவும், முதல் 2 மாடிகளில் இருந்தவர்கள் வெளியே வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இதன் காரணமாக அதாவது 4 பேர் மயக்கமடைந்ததாகவும் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சரண்யா.
தமிழரசி, இன்னொரு விஷயம், இதை பத்தி மீட்பு பணிகள் பத்தி பேசிட்டு இருக்க அதே வேளையில வடபழனியை பொறுத்த வரைக்கும் அதுவும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கும் இடத்தை பார்க்கும்போது மிகவும் ஒடிசலான ஒரு நெரிசல் மிகுந்த ஒரு பகுதியாக காணப்படுது. கிட்டத்தட்ட எல்லா கட்டடங்களுமே அடுத்தடுத்து அடுத்து இடைவெளி இல்லாமல் அடுத்தடுத்து கட்டப்பட்டிருக்கிறத நம்மளால அந்த விஷுவல்ஸ்ல பார்க்க முடியுது. அந்த வகையில இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ அந்த அந்த அடுக்குமாடியோடு நின்று விட்டதா? பக்கத்து இடங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா?
சரண்யா, அதாவது தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிண்டிங் பிரஸ், அதில் வைக்கப்பட்டு இருந்தக்கூடிய இயந்திரங்கள் மற்றும் கீழே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மட்டுமே இந்த தீ விபத்தில் முழுவதுமாக எரிந்திருக்கின்றன. இதை தவிர்த்து மற்ற 3 மாடிகளில் இருக்கக்கூடிய பகுதிகள் பார்த்தா மூன்றாவது மாடியில் பாதிப்பு குறைவாகவே இருக்கிறது. அங்கு புகை மூட்டத்தால் மட்டுமே பாதிப்பு ஏற்பட்டது. அங்கு தீ விபத்து எதுவும் ஏற்படவில்லை. இந்த தீ விபத்து ஆனது முதல் தளத்திற்கு பரவி இருக்கிறது. அங்கேயும் கடுமையான புகை மூட்டமானது இருந்தது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது தளத்தில் இந்த தீ விபத்தானது பரவவில்லை, புகை மூட்டமே அதிகமாக இருந்தது. குறிப்பாக அருகில் இருக்கக்கூடிய கட்டடங்கள், அதாவது இந்த அடுக்குமாடி குடியிருப்பிற்கு சொந்தமாக அருகில் இருக்கக்கூடிய மற்றொரு கட்டிடமும் இருக்கிறது. அந்த கட்டிடத்திற்கு தீ விபத்து பரவவில்லை. இதன் காரணமாக இந்த குடியிருப்பில், அதாவது இந்த அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பில் வசிக்கக்கூடிய குடும்பத்தினர் இதனால் பாதிக்கப்படவில்லை. இருப்பினும் கூட அதாவது தீயணைப்புத் துறையினர் இன்னும் முன்னதாக வந்திருந்தால் மேலும் சிலரை காப்பாற்றியிருக்கலாம், இந்த தீ விபத்தை முழுமையாக கட்டிற்குள் கொண்டு வந்திருக்கலாம், அதாவது புகை மூட்டம் ஏற்படாமல் உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் என்ற கருத்தையும் இங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் முன்வைக்கின்றனர். சரண்யா.
தமிழரசி, ரொம்ப முக்கியமான ஒரு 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 பெரும் தீ விபத்து இது அப்படின்னு சொல்லலாம். சென்னை போன்ற ஒரு பெருநகரத்தின் முக்கியமான ஒரு இடத்தில் ஏற்பட்டிருக்கும் உயிரிழப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தீ விபத்தா சொல்லலாம். இதுல முதற்கட்ட தகவலின்படி மின்கசிவின் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது தொடர்பாக ஏதாவது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்களா?
சரண்யா, ஆமா, இந்த விபத்து தொடர்பாக வடபழனி காவல் நிலையத்தில் வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தின் உரிமையாளர் சிவா என்றும் நமக்கு முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து முழுமையான விசாரணையை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த பிரிண்டிங் பிரஸ் மற்றும் இந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய மற்ற குடியிருப்புகளுக்கான அதாவது எலக்ட்ரிக் போர்டு எனப்படும் அந்த எலக்ட்ரிக் போர்டு வந்து கீழே இருக்கு. அந்த இடத்துல தான் முதலா தீ விபத்து ஏற்பட்டதாகவும் அங்கு முழுவதுமா அந்த போர்டு வந்து எரிஞ்சிருக்கு. ஸோ இங்கே தான் வந்து முதல்ல தீ விபத்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து காவல்துறையினர் தற்போது முதற்கட்ட விசாரணை தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இது தொடர்பான கூடுதல் தகவல்களையும் காவல்துறையினர் விசாரிச்சுட்டு வராங்க. சரண்யா,
தமிழரசி, இந்த விபத்துல காயமடைந்தவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறத பத்தி செய்தியை சொன்னீங்க. இந்த விபத்தில் உயிரிழந்த அந்த நால்வரின் உடல்கள் எங்க வைக்கப்பட்டிருக்கு?
இந்த விபத்தில் முதற் மாடியில் இருந்து கூடிய ஒரு முதியவர், அதாவது ஒரு வயதான பெண்மணி மீனாட்சி என்பவர் இந்த புகைமூட்டம் காரணமாக மயக்கமடைந்தார். அதே போல 35 வயது மதிக்கத்தக்க பெண்மணி செல்வி ஷாலினி, 10 வயது மதிக்கத்தக்க சிறுமி ஷாலினி மற்றும் 3 வயது மதிக்கத்தக்க சிறுவன் சஞ்சய் ஆகியோர் இந்த விபத்தில் பலியாகினர். இவர்கள் KMCH மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தனர். இதை தவிர்த்து பல்லவா மருத்துவமனையில் 4 பேர் புகைமூட்டம் காரணமாக மயக்கமடைந்து அவர்கள் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதாவது குறிப்பாக 10 வயது சிறுவன் ஐயப்பன் மற்றும் 18 வயது இளைஞர் மார்டின், அதே போல 16 வயது இளைஞர் அந்தோணி மற்றும் 22 வயது மதிக்கத்தக்க தங்கமுத்து ஆகியோர் இந்த புகைமூட்டம் காரணமாக, தீ விபத்தில் ஏற்பட்ட புகைமூட்டம் காரணமாக அவர்கள் பல்லவா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ந்து இவர்களுக்கு சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த மின்கசிவு ஏற்பட்டது குறித்தும் இது விபத்து ஏற்பட்டது குறித்தும் தற்போது தடவியல் நிபுணர்கள் இந்த கட்டிடத்தை ஆய்வு செய்து வருகின்றனர். அதன் நேரடி காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். எவ்வாறு மின்கசிவு ஏற்பட்டது என்பது குறித்து அவர்கள் தற்போது ஆய்வை மேற்கொண்டு வருகின்றனர். தடவியல் அவர் நிபுணர்கள் தற்போது அந்த ஆய்வை மேற்கொண்டு வருகின்றனர். சரண்யா, அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கட்டிடத்தை திறந்து இவ்வளவு, அதாவது மின் விபத்து ஏற்பட்ட பிறகு இந்த இந்த கட்டிடத்திற்குள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. தற்போது இந்த கட்டிடத்திற்குள் காவல்துறையினர் மற்றும் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகள் தற்போது இங்கு ஆய்வை மேற்கொண்டு வருகின்றனர். சரண்யா, அதை நாம் பார்க்கிறோம். அதாவது மின் விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது குறித்து அவர்கள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இங்கிருக்கக்கூடிய மற்ற ஆதாரங்களையும் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். சரண்யா.
வாரத்தின் ஒரு தொடக்கத்திலேயே மோசமான ஒரு கோர விபத்தை சென்னை சந்தித்திருக்கிறது. இது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதிர்ச்சியை தாண்டி இது போன்ற ஒரு விபத்துகள் ஒரு மின் கசிவு அப்படின்ற ஒரு காரணம் மூலமாக நடைபெறாமல் தடுக்கிறதற்கான படிப்பினையை தான் நம்மளுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது தொடர்பான தகவல்களுக்கு நன்றி தமிழரசி. இது தொடர்பான மேலதிக கள தகவல்களுக்கு உங்களை மறுபடியும் தொடர்பு கொள்றோம். சென்னை வடபழனி தீ விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்கள் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக அங்கிருந்து நமது செய்தியாளர் கோகுல் அளிக்கும் விவரங்கள். கோகுல், இந்த மோசமான தீ விபத்துல பாதிக்கப்பட்டவங்க அங்க சேர்க்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? மொத்தம் எத்தனை பேர் அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க?
வடபழனியில் இன்று அதிகாலை அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த தீ விபத்தில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மொத்தம் 8 பேர் அதில் அந்த தீ விபத்திலிருந்து படுகாயம் அடைந்தார்கள். அதில் 4 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர்களுக்கு அந்த புகை மூட்டத்தால் மூச்சு திணறல் ஏற்பட்டு 4 பேர் உயிரிழந்துள்ளனர். அதில் 3 வயது குழந்தை சஞ்சய் மற்றும் 10 வயது சிறுமி சாலினி, 35 வயது மதிக்கத்தக்க பெண்மணி செல்வி மற்றும் 65 வயது முதியவர் மீனாட்சி 4 பேரும் பரிதாபமாக மூச்சுத்திணறலால் உயிரிழந்திருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அவருடைய உடல்கள் 4 பேருடைய உடல்களும் கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனையில் உடற்கூறு பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தில் காயமடைந்திருப்பதாக 4 பேர் காயமடைந்துள்ளார்கள். அவர்கள் முதற்கட்டமாக அசோக் பில்லரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அதன் பின்பு மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். அதில் 10 வயது சிறுவன் ஐயப்பன், 10 வயது சிறுவன் மூச்சுத்திணறலால் பாதிக்கப்பட்டு அந்த சிறுவனுக்கு தற்பொழுது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவர் தெரிவித்துள்ளனர். அதே போல 16 வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள் அந்தோணி மற்றும் 22 வயது தங்கமுத்து, 18 வயது மார்டின் உள்ளிட்ட 4 பேருக்கும் கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனையில் மூச்சு திணறலால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனை முதல்வர் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக அவர்களுக்கு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். அவருடைய உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் அடைந்திருப்பதாகவும் தற்போது மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சரண்யா.
கோகுல், தற்போது அங்கு அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களின் விவரங்களை சொன்னீங்க. இவர்கள் குறித்த அவர்களின் நிலை குறித்த மேலதிக தகவல்களுக்கு உங்களை மறுபடியும் தொடர்பு கொள்றோம். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.